Praise the Lord. இது உங்க தின திருச்சுடர். சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஆறு. எருசலேமுக்காக சமாதானம் வேண்டுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகமாயிருப்பார்களாக. தேசபக்தினா பிளாக் போட்டோ போட்டு ஸ்டேட்டஸ் வைப்பது மட்டும் இல்ல, உண்மையிலேயே தேசத்துக்காக ஃபீல் பண்ணி ஜபிக்கிறதுல தான் இருக்கு. இப்ப பார்டர்ல சூழ்நிலை பதட்டமா இருக்கு. அங்க நம்ம இந்தியன் சகோதரரும் சகோதரிகளும் நம்ம பாதுகாப்புக்காக அலர்ட்டா இருக்காங்க. இவங்கள சிலர் தங்களோட உயிரையே சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. யோவான் பதினைந்து பதிமூன்று சொல்றது, ஒருவன் தன் நண்பனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. So let's not just respect, let's also pray for them and their families. So from today நாம ஒன்றாக இணையலாம், India வுக்காக ஜெபிக்கலாம். அதுதான் ரியல் தேசபக்தி. நாளை மீட் பண்ணலாம்.